மதுரையுடைய மேல் முதல் கீழ் வர உலகத்தில் இருக்க பல மக்கள் வந்து கொண்டாடி தரிசிக்கும் பெருவிழாவாக கருதப்படும் இந்த விழா தான் சித்திரை திருவிழா. வணக்கம். திருவிழான்னு சொல்லிட்டாலே மதுரையில் இல்லை, தமிழ்நாட்டிலேயே சிறந்த திருவிழாவாக கருதப்படுறது தான் சித்திரை திருவிழா. இந்த திருவிழா இரண்டு கோவில்களில் நடக்கும். ஒன்று மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், இன்னொன்று கள்ளழகர் கோவில். சரி, இந்த மீனாட்சி அம்மன் யார், இந்த கள்ளழகர் யார்? அழகர் ஏன் கள்ளழகராக வேஷம் போடுறாரு? சிவபெருமான் காலம் மாற்றி ஆடிய கோயில் எது? மீனாட்சி அம்மன் எப்படி சுந்தரேஸ்வரர் திருமணம் பண்ணுறாங்க? மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் உருவான வரலாறு, மொத்தத்தில் சித்திரை திருவிழா எங்கே எப்படி நடக்குது, இது எல்லாத்தையும் இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Swamy song media subscribe செய்து கொள்ளுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் எப்படி உருவாச்சுங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்மலாம் பார்த்துட்டு இருக்க மாதிரி மீனாட்சி அம்மனுக்காக தான் இந்த கோவில் கட்டப்பட்டுச்சான்னு கேட்டால் கிடையாது. முதல்ல சுந்தரேஸ்வரருக்காக தான் இந்த கோவில் கட்டப்பட்டுச்சு. அதுக்கு பின்னால் காலத்தில் தான் மீனாட்சி அம்மனுக்கு இங்கே சன்னதி உருவாக்கப்பட்டுச்சு. சரி, இப்போ கோயில் உருவான கதையை பார்க்கலாம். இந்திரலோகம். பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இந்திரதேவர் இந்திரலோக நாட்டிய கலையை ரசித்து கொண்டிருந்தார். அப்போது இந்திரதேவரை பார்க்க இந்திரதேவருடைய குருவான பிரகஸ்பதி வராரு. தான் குரு வந்ததை கூட பார்க்காம நாட்டிய கலையை ரசித்து கொண்டிருந்தனால இதை பார்த்த பிரகஸ்பதி கோபம் கொண்டு இந்திரதேவனை பார்க்காம போயிடுறாரு. இந்த விஷயம் கேள்விப்பட்ட இந்திரதேவன் உடனே குருவை பார்க்கறதுக்காக குருவை தேடி போகிறார். ஆனால் குருவை எங்கே தேடியுமே கிடைக்கல. இதனால் இதை பற்றி பிரம்மர்கிட்ட வேண்டுறாரு. அதுக்கு பிரம்மதேவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ குரு அவமதிச்சனால அந்த பாவம் விளங்க நீ வேற ஒரு குரு தேடணும்னு சொல்கிறாரு. தற்காலிக குருவை வச்சு ஒரு யாகத்தை பண்ணணும் இந்த பாவம் விளங்க அப்படின்னு சொல்லி பிரம்மதேவர் சொல்கிறார். ஆனால் பிரம்மதேவர் தற்காலிக குருவா நீ அசுரனான விஸ்வரூபனை தன்னோட குருவா ஏற்றுக்கணும்னு சொல்கிறார். வேற வழி இல்லாமல் இந்திரதேவனும் அந்த மூணு தலை கொண்ட விஸ்வரூப அரக்கனை தன்னோட குருவா ஏற்றுக்கிறான். ஆனால் அந்த அசுரன் தப்பான மந்திரங்களை சொன்னனால இது இது தெரிஞ்ச இந்திரதேவனுக்கு கோபம் வந்து அந்த அசுரனை வதம் செஞ்சிடறாரு. அதனால் இந்திரதேவனுக்கு பிரம்மகஸ்தி தோஷம் பிடிச்சிருது. இதனால் திருமால் கிட்ட பிரம்மகஸ்தி தோஷம் விளங்கவும் குரு திரும்ப கிடைக்கவும் வழி கேட்கும் பொழுது பெருமாள் பூலோகத்தில் இருக்க எல்லா சிவன் கோயில்களையும் போய் வழிபட்டு வரணும்னு சொல்ல எல்லா தேவர்களும் பூலோகத்துக்கு போய் வடக்குலேருந்து தெற்கு வரையும் வராங்க. தெற்கில் இந்த மாமதுரையில் ஒரு கடம்ப வனத்தை இந்திர தேவனும் தேவர்களும் பார்க்குறாங்க. அப்படி அந்த கடம்ப வனத்துக்குள்ளே போய் பார்த்த தேவர்கள் அங்கே ஒரு சுயம்பா தோன்றிய சிவலிங்கமும் ஒரு தாமரை குளமும் இருக்கதா பார்க்குறாங்க. உடனே தேவர்களெல்லாம் அந்த தாமரை குளத்துலேருந்து தண்ணி எடுத்து சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணும் பொழுது அந்த பிரம்மகஸ்தி தோஷமானது விலகுது. இதனால் மனம் குளிர்ந்த இந்திரதேவன் இங்கேயே சிவனுக்கு ஒரு கோயிலை கட்டுறாரு. இப்படி தான் மீனாட்சி அம்மா பிறக்கிறதுக்கு முன்னாடியே மதுரையில் சுந்தரருக்கு கோயில் கட்டிடுறாங்க.
பல ஆண்டுகள் கழித்து பாண்டியர்கள் காலத்து ஆட்சியில் குலசேகர பாண்டியன் அப்படிங்கிறவர் மதுரை ஆட்சி பண்ணும் பொழுது தான் இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் இந்த கோவிலை பெருசாகவும் விரிவாகவும் அழகாகவும் சிவனுடைய கட்டளைக்கேற்ப கட்டுறாரு. இந்த குணசேகரனு பாண்டியனுக்கு மகனாக பிறந்தவர் தான் மலையத்துவஜ பாண்டியன். இந்த மலையத்துவஜ பாண்டியனுக்கும் காஞ்சனமாலைக்கும் திருமணம் நடக்குது. குழந்தை வரம் வேண்டி இதே கடம்பவனத்தில் இருக்க சொக்கநாதர்கிட்ட வேண்டி கேட்கும் பொழுது இந்திரதேவன் ஒரு யாகத்தை நடத்த சொல்கிறாரு. இந்திரதேவன் சொல்லியனால மலையத்துவஜ பாண்டியனும் யாகத்தை நடத்துகிறாரு. அப்படி சிவனோட அருள் கிடைத்து பார்வதியே அந்த அக்னியிலிருந்து ஒரு மூன்று வயது குழந்தையா வெளியே வராங்க. சிவபெருமான் ஒளி ரூபத்தில் வருங்காலத்தில் உங்கள் மகளை நானே திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொன்னதுனால மலையத்துவஜ பாண்டியன் மீனாட்சியை ஒரு வீராங்கனையாக வளர்க்குறாரு. மாமதுரைக்கு ராணியாக முடிசூட்டி வைக்கிறார். அப்படி ராணி பட்டத்தை வாங்கின மீனாட்சி இந்திரலோகம் முற்கொண்டு எல்லா லோகத்தையும் அவங்களோட ஆட்சிக்கு கீழே கொண்டு வராங்க. அப்படி கைலாயத்துக்கும் போர் புரிய போகிறாங்க. அப்படி எல்லாரையும் போரில் ஜெயித்த மீனாட்சி சிவபெருமானை பார்த்ததுக்கு அப்புறமா தான் இந்த வாழ்க்கையோடைய உண்மையை புரிஞ்சுக்கிறாங்க. பின்னர் சிவபெருமான் மதுரைக்கே வந்து மீனாட்சியை திருமணம் செஞ்சுக்கிறாரு. இதையே மதுரை மக்கள் இன்னைக்கும் மீனாட்சி திருக்கல்யாணமாக கொண்டாடி வராங்க. அப்படி இந்த மதுரையில் மட்டும்தான் சிவபெருமான் நாட்டியம் ஆடும் பொழுது காலை மாற்றி ஆடுவார். பின்னர் காலங்களில் மீனாட்சி இந்த ஊரையும் இந்த ஊர் மக்களையும் நல்வாழ்வைக்கவும் காக்கவும் இங்கேயே மக்களுக்கு அருள் புரிகிறாங்க. அப்போ தான் இது மீனாட்சி அம்மன் கோவிலாக மாறுச்சு. இப்போ நம்ம கோயில் உருவான கதையை பார்த்துட்டோம். மீனாட்சி அம்மன் வாழ்ந்து எப்படி கோயிலில் இடம் வாங்கினாங்கன்னு பார்த்துட்டோம். இப் அழகர் கோயிலேருந்து அழகர் எதுக்காக வராருன்னு பார்ப்போம். மதுரையோடைய வடகிழக்கில் இருக்கக்கூடிய இந்த அழகர் கோவிலிருந்து அழகர் கள்ளழகராக வேஷம் போட்டுக்குவார். ஏன் இப்படி அழகர் கள்ளழகராக வேஷம் போடுறாருன்னா, பண்டைய காலத்தில் அழகர் மதுரைக்கு போகிற வழியில் பல கள்ளர்கள், அதாவது திருடர்கள் இருப்பாங்க. அவங்க அழகருடைய ஆபரணங்களை திருடிடக்கூடாதுங்கிறனால அழகரும் கள்ளழகராக வேஷம் போட்டு அந்த ஊர் வரையும் போவார். இதனால தான் அழகரை கள்ளழகர்னு கூப்பிட்றாங்க. கள்ளழகராகவும் அழகர் வேஷம் போட்டுக்கிறாரு. அப்படி மதுரைக்கு அழகர் மீனாட்சி திருக்கல்யாணத்தை பார்க்க தான் போவார். தன்னோட தங்கச்சி திருக்கல்யாணத்தை பார்க்க தான் அழகர் மதுரைக்கு போவார். அது மட்டும் இல்லை, பல காரணங்களுக்காகவும் அழகர் மதுரைக்கு போவார். அப்படி அவர் கொஞ்சம் லேட்டாக கிளம்புனனால திருக்கல்யாணம் அங்கே ஏற்கனவே முடிஞ்சிருக்கும். இவர் வர வழியில் பல வக் பார்த்துட்டு அவங்க கோரிக்கைகள் வேண்டுதலெல்லாம் கேட்டுட்டு நிறைவேற்றிட்டு வரத்துக்குள்ளே ரொம்ப நேரமாயிரும். தன் தங்கச்சிக்கு திருக்கல்யாணம் முடிஞ்சதுன்னு கேள்விப்பட்ட உடனே வைகை ஆற்று வரையும் வந்த அவர் வைகை ஆற்றுலேயே இறங்கிட்டு மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுத்துட்டு தசாவதார காட்சியை காமிச்சிட்டு திரும்ப அழகர் மலைக்கே கிளம்பிடுவார். சித்திரை திருவிழாவிலேயே முக்கியமான நாளாக அழகர் வைகை ஆற்றில் இறங்குற நிகழ்வு இருக்குது. இது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தங்க குதிரையில் ஏறி அழகர் வைகை ஆற்றில் இறங்குவார். இந்த நாளப்போ மட்டும் பல கோடி பக்தர்கள் அழகரை தரிசிக்க இருப்பாங்க. இது ஒரு கொண்டாட்டமாகவும் கொண்டாடுவாங்க. இந்த சித்திரை திருவிழாவை மீனாட்சி அம்மன் கோவிலில் கடைசி ஐந்து நாட்களும் அழகர் கோவிலில் மொதல் ஐந்து நாட்களும் சேர்ந்து கொண்டாடுவாங்க. மீதமுள்ள நாட்கள் தனித்தனியாக தான் கொண்டாடப்படும். திருவிழாவில் எந்தெந்த கோயிலில் என்னென்ன நடக்கும், தினம் தினம் எப்படிலாம் நடக்குங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரரையும் அழகரையும் பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருப்பீங்க. இன்னும் பல விஷயங்களை நம்ம இன்னி கூடி விரைவில் தெரிஞ்சுக்கலாம். இன்னும் பல வீடியோக்களையும் ஷார்ட்ஸுகளையும் காண Swamy song media வை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.